33 வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம் இன்றும் நினைவில் இருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய கிரெடிட். அப்படி ஒரு படம் தான் சேரன் பாண்டியன். 1991இல் சரத்குமார் மற்றும் KS Ravikumar இருவருடைய கூட்டணியில் முதன் முதலில் உருவான படம் தான் சேரன் பாண்டியன். தமிழில் கிடைத்த மெகா வரவேற்பை தொடர்ந்து 1992இல் தெலுங்கிலும் பாலராமகிருஷ்ணனுடு என ரிலீஸ் ஆகி அங்கும் பாக்ஸ் ஆபீஸை கலக்கியது சேரன் பாண்டியன். சேரனுக்கு பாண்டியனுக்கும் எப்படி தமிழகத்தில் என்றும் இடமுண்டோ அதுபோலதான் சேரன் பாண்டியனுக்கும் என்றும் இடமிருக்கும் ரசிகர்களின் இதயத்தில். 33 நாட்களில் 30 லட்சம் ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட பட்ஜெட் படம் தான் சேரன் பாண்டியன். RB சௌத்ரியின் சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பில் KS Ravikumar இயக்கிய இரண்டாவது படம். 7 பாடல்கள், 5 சண்டை காட்சிகள் அடங்கிய அந்த படத்தை வெறும் 33 நாட்களில் எடுத்துக்காட்டி ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் அலற வைத்தார் KS Ravikumar. Low பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சேரன் பாண்டியன் படம் பல கோடிகளை அள்ளியது. பெரிய பண்ணையார், சின்ன பண்ணையார் என இருவர் ஒரே வீட்டில் தடுப்பு சுவருக்கு மத்தியில் தனித்தனியாக வாழ்கிறார்கள். தன் தந்தை ஜாதி மாறி திருமணம் செய்து பிறந்தவர்கள் என்பதால் சின்ன பண்ணையார் மற்றும் அவரது தங்கை பெரிய பண்ணையாருக்கு பிடிக்காது. ஜாதியை தூக்கி கொண்டாடுபவர் அவர். சின்ன பண்ணை வீட்டுக்கு வரும்போது அவரது உறவினர் பெரிய பண்ணையின் மகளை விரும்புகிறார். அவர்களது காதலை சேர்த்து வைத்து சின்ன பண்ணையின் தங்கை உயிரிழப்பதும் ஜாதியை உடைப்பதும் தான் படத்தின் கரு. ஒரு வரி கதையை லாவகமாக கையாண்டு தனக்கே உரிய மசாலாக்களை தூவி துவம்சம் செய்திருப்பார் KS Ravikumar. Goundamani Senthil comedy திரைப்படத்திற்கு இன்னும் ஒரு மெருகூட்டல். இளையராஜா கோலோச்சி கொண்டிருந்த காலத்தில் அறிமுக இசையமைப்பாளர் சௌந்தரியனை களமிறக்கி அனைத்து பாடல்களையும் ஹிட்டாக்கி காலத்தை கடந்து இன்றும் எவர்கிரீனாக ஜொலிக்கிறது. சம்பா நாத்து என்கிற நடவின் போது பாடுகிற பாடல் இப்போதும் எப்போதும் கேட்கும் இனிமை ரகம். ஒரு வருடத்திற்கு முன் யூடியூபில் HD தரத்தில் வெளியாகிய இந்த படத்தை பல லட்சம் பேர் பார்த்து ரசித்திருக்கிறார்கள். KS ரவிக்குமாரின் சிறந்த படைப்பு, சரத்குமாரை ஹீரோவாக்கிய திரைப்படம், லோ பட்ஜெட்டில் வசூலை அள்ளிய படம் என பல சுவாரஸ்யங்களை கொண்டது சேரன் பாண்டியன் திரைப்படம்.
ஏ சம்பநாத்து சரக்காத்து.